जय श्री राम।
அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம நம்முடைய தினசரி வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்கள் ஆரம்பிக்கும் போது ராகு காலம், கேது காலம் ஆகிய எமகண்டம், குளிகை நேரம், இதெல்லாம் தினசரி நாள்காட்டியை பார்த்து கணக்கிடுறோம். ஆனா அந்த நாள்காட்டியை பார்க்காமலே நாம இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கறத தான் இந்த காணொளி மூலமா நாம பார்க்க இருக்கிறோம். ராகு காலம். நான் ஒரு வாக்கியம் சொல்றேன், இந்த வாக்கியத்தை உற்று கவனிங்க. திருவிழா சந்தடியில் வெயிலில் புரண்டு விளையாட செல்வது நியாயமா? இந்த வாக்கியத்துல வரக்கூடிய திருவிழா இருக்கு இல்லையா, அந்த தீயை நம்ம திங்கள்னு வச்சுக்கலாம். ஒவ்வொரு வார்த்தையினுடைய முதல் எழுத்தையும் ஒவ்வொரு கிழமையா நம்ம உருவகப்படுத்திக்கலாம். தீ திங்கள், சந்தடியில் இருக்கக்கூடிய ச சனி, வெயிலில் இருக்கக்கூடிய வே வெள்ளி, புரண்டு அதுல இருக்கக்கூடிய பூ புதன், விளையாட இருக்கக்கூடிய வி வியாழன், செல்வது அதுல இருக்கக்கூடிய சே செவ்வாய், நியாயமா அதுல இருக்கக்கூடிய ஞா அதாவது ஞாயிறு. இப்ப இதனுடைய வரிசைப்படிதான் நமக்கு ராகு காலம் ஆரம்பிக்கும். திங்கள், சனி, வெள்ளி, புதன், வியாழன், செவ்வாய், ஞாயிறு, இந்த மாதிரி வரும். திங்கட்கிழமை காலையில 7:30 மணிக்கு ராகு காலம் ஆரம்பிக்கும். இந்த 7:30க்கு கூட ஒவ்வொரு முகூர்த்தத்தை கூட்டணும் அப்படின்னாக்கா அடுத்தடுத்த நாளுக்கு நம்ம கணக்கு வைக்க முடியும். அப்ப 7:30 கூட ஒரு முகூர்த்தம்னா 1.5 மணி நேரம் கூட்டினா 9 மணி வரை. இப்ப 7:30 மணி முதல் 9 மணி வரைக்கும் ராகு காலம் திங்கட்கிழமையில. அடுத்த நாள் என்னது? சனிக்கிழமை. இப்ப சனிக்கிழமை அந்த 9 மணி கூட 1.5 மணி நேரத்தை கூட்டணும் அப்படின்னாக்கா 10:30 மணி நேரம், 10:30 மணி வரைக்கும் கிடைக்கும். சனிக்கிழமை 9 மணில இருந்து 10:30 வரைக்கும் ராகு காலம். அடுத்த நாள் புதன்கிழமை, அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைக்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை அந்த 10:30 மணிக்கு கூட ஒரு முகூர்த்தமாகிய 1.5 மணி நேரத்தை கூட்டணும் அப்படின்னாக்கா 12 மணி கிடைக்கும், மதியம் 12 மணி. அந்த அடுத்த நாளா இருக்கக்கூடிய புதன்கிழமை 12 மணிக்கு கூட 1.5 மணி நேரத்தை, அதாவது ஒரு முகூர்த்தத்தை கூட்டினாக்கா 1:30 மணி, மத்தியானம் 1:30 மணி. அடுத்த நாள் வியாழக்கிழமை, வியாழக்கிழமை அந்த 1.5 மணி நேரத்துக்கு கூட 1 மணி நேரம் கூட்டினா 3 மணி, பிற்பகல் 3 மணி. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அந்த 3 மணிக்கு கூட 1.5 மணி நேரத்தை கூட்டினா 4:30 மணி நேரம், 4:30 மணி வரை. இப்போ மாலை 4:30 மணி. அதே மாதிரி அடுத்த நாளா இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அந்த 4:30 மணிக்கு கூட 1.5 மணி நேரம் கூட்டணும் அப்படின்னாக்கா 6 மணி வரை. இப்படித்தான் நம்ம ஒவ்வொரு நாளா நம்ம கணக்கு வைக்கணும். இந்த அதுக்கு எளிமையா புரிய வைக்கிறதுக்கு வேண்டியது இந்த வாக்கியத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். திருவிழா சந்தடியில் வெயிலில் புரண்டு விளையாட செல்வது நியாயமா? நமக்கு கூட எளிமையான வாக்கியங்கள் ஏதாவது தெரிஞ்சதுன்னாக்கா இந்த வரிசைப்படி நம்ம வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஒண்ணு கூட சொல்றேன்.
தினசரி வெண்புறாவுடன் விளையாட செல்வது நியாயமா? இந்த வாக்கியத்தை கூட நாம எடுத்துக்கலாம். இன்னும் நாம எளிமையாக கூட வாக்கியங்களை வச்சுக்கலாம். இது ராகு காலத்தை எளிமையாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படி அதுக்கு சம்பந்தமான வாக்கியம்.
எங்களது அறம் காக்கும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து வரும் வீடியோக்களை காண பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். எங்கள் பதிவுகள், வீடியோக்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். அத்துடன் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களது வாழ்த்துகள், சந்தேகங்கள், அறிவுரைகளை கமெண்ட் பாக்ஸில் டைப் செய்யுங்கள்.
யமகண்டம், கேது காலமாகிய யமகண்டம், இதை எப்படி எளிமையா ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். யமகண்டம் அப்படி இந்த கேது காலம்ன்றது கேது கிரகம் இல்லையா? கேது கிரகம் எப்படி சுத்தும்? சூரிய குடும்பத்துல எல்லாமே நேரா சுத்தினா, அதாவது இடமிருந்து வலமா சுத்தினா இது வலமிருந்து இடம் சுத்தும். அதனால அதை வந்து இந்த பின்னோக்கி பார்க்கக்கூடிய விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். கேது காலம் என்னைக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னாக்கா வியாழக்கிழமை ஆரம்பிக்கும். அப்ப வியாழக்கிழமையில இருந்து நீங்க பின்னோக்கி நாட்களை எடுக்கணும். வியாழனுக்கு முந்தின நாள் புதன், புதனுக்கு முந்தின நாள் செவ்வாய், செவ்வாய்க்கு முந்தின நாள் திங்கள், திங்கள் கிழமைக்கு முந்தின நாள் ஞாயிறு, ஞாயிறுக்கு முந்தின நாள் சனி, சனிக்கு முந்தின நாள் வெள்ளி. இப்படி நாம எடுத்துக்கணும். இது அந்த கிரகம் வந்து பின்னோக்கி சுத்துறதுனால நம்ம வியாழக்கிழமையிலிருந்து ஆரம்பிச்சு பின்னோக்கி எடுக்கணும். அப்போ அதுக்கு பிறகு நம்ம எளிமையா கணக்கிடலாம் இல்லையா? வியாழக்கிழமை இந்த யமகண்டமும் அடுத்து வரக்கூடிய குளிகை நேரம் மட்டும் காலையில 6 மணிக்கு ஆரம்பிக்கும். ராகு காலம் எத்தனை மணிக்கு? ராகு காலம்னால 7:30 இல்லையா? அப்ப 7:30 மணிக்கு அது ஆரம்பிக்கும். யமகண்டமும் குளிகை நேரமும் காலையில 6 மணிக்கே ஆரம்பிச்சிடும். சரிதானே? அப்போ கிழமைகள் மட்டும் எப்படி கணக்கிடணும்ன்றதை மாத்தி வரும். பாக்கி நேரங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். காலையில 6 மணிக்கு. இப்போ வியாழக்கிழமை காலையில 6 மணி கூட 1.5 மணி நேரமாகி ஒரு முகூர்த்தத்தை கூட்டணும் அப்படின்னாக்கா 7:30 மணி. அடுத்த நாள் இருக்கக்கூடிய புதன்கிழமை அந்த 7:30 மணி கூட 1.5 மணி நேரமாகி ஒரு முகூர்த்தத்தை கூட்டணும் அப்படின்னாக்கா 9 மணி. அதுக்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை அது 1.5 மணி நேரத்தை கூட்டணும் அப்படின்னாக்கா 10:30 மணி வரை காலையில, அதாவது 9 மணி முதல் 10:30 மணி வரை. திங்கட்கிழமை அந்த 10:30 மணி கூட 1.5 மணி நேரத்தை கூட்டணும் அப்படின்னாக்கா 12 மணி, மதியம் 12 மணி. அதுக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அந்த 12 மணிக்கு கூட 1.5 மணி நேரம் கூட்டணும் அப்படின்னாக்கா மதியம் 1.5 மணி வரைக்கும். சனிக்கிழமை அந்த 1.5 மணிக்கு கூட ஒரு 1.5 மணி நேரத்தை, அதாவது ஒரு முகூர்த்தத்தை கூட்டணும் அப்படின்னா மாலை 3 மணி. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அந்த 3 மணி கூட 1.5 மணி நேரத்தை கூட்டணும் அப்படின்னாக்கா 4:30 மணி. இப்படி நம்ம யமகண்டத்தை நம்ம கணக்கிடலாம். அடுத்தது குளிகை நேரத்தை நாம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். குளிகை அப்படின்னா அதனுடைய கிரகத்தினுடைய தலைவன் வந்து குளிகன் இல்லையா? அந்த குளிகன் யாருடைய மகன்? சனீஸ்வர பகவானுடைய மகன். அதனால சனிக்கிழமையில இருந்து நம்ம கணக்கு வச்சுக்கலாம். அப்ப சனிக்கிழமையில இருந்து பின்னோக்கி பார்க்கணும்.
யமகண்டத்தை நம்ம வியாழக்கிழமையிலிருந்து பின்னோக்கி பார்த்தோம் இல்லையா? இது சனிக்கிழமையிலிருந்து பின்னோக்கி பார்க்கும்போது சனி, அதுக்கு முந்தின நாள் வெள்ளி, அதுக்கு முந்தின நாள் வியாழன், புதன், செவ்வாய், திங்கள், ஞாயிறு. சனிக்கிழமையில ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமையில முடியும். இப்ப சனிக்கிழமை எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னாக்கா காலையில 6 மணிக்கு ஆரம்பிக்கும். யமகண்டமும் குளிகையும் 6 மணிக்கு ஆரம்பிக்கும். 6 மணிக்கு கூட 1.5 மணி நேரத்தை நாம கூட்டினோம் அப்படின்னாக்கா 7:30 மணி வரைக்கும் கிடைக்கும். அப்போ அடுத்தது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அந்த 7:30 மணிக்கு கூட 1.5 மணி நேரமாகிய ஒரு முகூர்த்தத்தை கூட்டினா 9 மணி. வெள்ளிக்கிழமைக்கு முந்தின நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நம்ம 9 மணி கூட 1.5 மணி நேரம் கூட்டினோம் அப்படின்னாக்கா 10:30 மணி வரைக்கும். அதுக்கு முந்தின நாள் புதன்கிழமை 10:30 கூட 1.5 மணி நேரம் கூட்டினோம் அப்படின்னாக்கா 12 மணி வரைக்கும், மதியம் 12 மணி வரைக்கும். அதுக்கு முந்தின நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அந்த 12 மணி கூட 1.5 மணி நேரம் கூட்டணும் அப்படின்னாக்கா மதியம் 1:30 மணி வரைக்கும். அதுக்கு முந்தின நாள் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அந்த 1.5 கூட 1.5 கூட்டினாங்க அப்படின்னாக்கா மாலை 3 மணி வரைக்கும். அதுக்கு முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நம்ம அந்த 3 மணி கூட 1.5 மணி நேரம் கூட்டணும் அப்படின்னாக்கா 4 மணி வரை, 4:30 மணி வரைக்கும். இப்படி நம்ம குளிகை நேரத்தை எளிமையா கணக்கிடலாம். இப்படித்தான் ராகு காலம், குளிகை நேரம், யமகண்டத்தை நாம எளிமையா ஞாபகம் வச்சுக்கிறது. இது இந்த காணொலியை நாம ஒரு வாட்டி கூட திருப்பி பாக்குறதுனாலயோ இல்ல அப்படின்னாக்க குறிப்பேடுல எழுதி வச்சு ஒரு வாட்டி நம்ம படிக்கிறதுனாலே நல்ல ஞாபகத்துல இருக்கும். இந்த காணொலி அனைவருக்கும் உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலி பத்தின, எங்களுடைய சேனலை பத்தின தகவல்கள், சந்தேகங்கள், வாழ்த்து செய்திகள், ஆலோசனைகள், அடுத்து ஏதாவது காணொலி வேணும் அப்படின்னா அந்த மாதிரிப்பட்ட தகவல்கள் எல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா தெரிவிங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டனை நீங்க கிளிக் பண்ணா மட்டும்தான் தினசரி நாம போடக்கூடிய காணொலிகள், தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம். அறம் காக்கும், நல்லவை காண்போம். வந்தே பாரத மாதரம்.